ஹாய்ங்க, நான் சூப்பரான ஒரு ஹேர் பேக் தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம ஹேரை வந்து healthy ஆகவும் ஸ்மூத்தாகவும் டென்சிட்டியாக ஜாஸ்தியாகவும், நம்மளோட split ends ஹேரோட எண்டில் வந்து split ends வரும், அது வந்து வராமையும், அது வந்தாலே நமக்கு முடி ரொம்ப கொட்டிக்கிட்டே இருக்கும், வளராது முதல்ல. அதனால் அதெல்லாம் வந்து வராமல் இருக்கிறதுக்காக நான் ஒரு சூப்பரான ஹேர் பேக் சொல்ல போகிறேன். நம்மளோட வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்மளோட ஹேரை வந்து கண்டிஷ்னர் யூஸ் பண்ணாமல் அவ்வளோ silky ஆக ஸ்மூத்தாக கொண்டு வர முடியும். அதோட வீடியோ தான் இது. நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். உங்களுக்கு நீங்கள் இது ஒரு டைம் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு ஹேர் வந்து ஷைனிங் கிடைக்கும். இப்போ அந்த ஹேர் பேக் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் கொஞ்சமாக வெந்தயம் எடுத்துக்கிட்டேன், ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு அதை மொதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சிட்டு அதே அளவுக்கு தேங்காவும் எடுத்திருக்கேன். அதையும் மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு நல்லா பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சியில் அரைக்கணும். அது கூட லெமனும் ஆட் பண்ணியிருக்கேன், ரெண்டு லெமன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த தோலை வந்து க தூக்கி போட வேண்டாம், அதையும் சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். அந்த தோல்லையும் இருக்கிற இதுவும் வந்து நமக்கு ஹேருக்கு ரொம்ப நல்லது.
இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி.
கன்சிஸ்டன்சி வரணும். இந்த மாதிரி வந்துட்டு இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கலாம். சக்கையெல்லாம் நம்ம தலையில் அப்படியே நிற்கும். நம்ம எங்கேயாவது ஆஃபீஸ் போகிறோம், வெளியில் போகிறோம் அப்படின்னா அப்படியே வெள்ளை வெள்ளையாக தலை ஃபுல்லாக இருக்கும். அதனால நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டேன். டேண்ட்ரஃப்லாம் இருக்கிறவங்க ஃபில்ட்ரு பண்ணாமல் போடுங்க. ஏன்னா ஃபில்ட்ரு பண்ணுனீங்கன்னா நம்மளோட தலையில் அப்ளை பண்ணுறது நம்மளோட ஃபேஸுக்கு வரும், கழுத்துக்கு இதெல்லாம் வரும். டேண்ட்ரஃப்பு நம்ம ஃபேஸுக்கெல்லாம் வரும்போது பிம்பிள்ஸ் வர ஸ்டார்ட் ஆகும். அதனால் நீங்கள் வந்து அந்த பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணாமல் இருக்கிறது நல்லது டேண்ட்ரஃப் உள்ளவங்க. இல்லைன்னா இந்த மாதிரி இருந்தால் நம்ம ஃபேஸுக்கு வராமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி வச்சதை நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் வாட்டரை மிக்ஸ் பண்ணும்போது கம்மியாக மிக்ஸ் பண்ணி அரைக்கணும். ஓவராக வாட்டரை மிக்ஸ் பண்ணால் நமக்கு தலையில் அப்ளை பண்ணும்போது தலையில் நிற்காம ஃபுல்லாக ஃபேஸுக்கு, நம்மளோட ட்ரெஸ்ஸில், கழுத்தில் அப்படி ஆகிடும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா ஸ்கேல்ப்பு முடி லாஸ்ட்டு முடி வரையும் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி தலையில் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கணும். ஆயில் அப்ளை பண்ணாமல் எந்த ஹேர் பேக் போட்டாலும் நம்மளோட ஸ்கேல்ப்புக்கு போகாது, அப்படியே மேலேயே நம்மளோட ஹேர்லேயே நிற்கும். ஸ்கேல்ப்புக்கு போட்டால் தான் இது ஒர்க் ஆகும். அதனால் நீங்கள் எந்த ஹேர் பேக் போட்டாலும் ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேக் போடுங்க. நான் இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டு வாஷ் பண்ணி பார்த்தேன். நீங்கள் ட்ரையர் யாருமே ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு ட்ரையர் யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் வெயிலில் நின்னாலும் இல்லை வீட்டில் ஃபேன் காற்றுல நின்னாலும் நல்லாயிருக்கும். ஆனால் ட்ரையர் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க, split ends வரும், ஹேர் வந்து ரொம்ப ஃப்ரிஸி ஆகும். இது எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thank you for வாட்சிங்.